மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, உண்மையிலே நம்ம மல்லி கர்ப்பமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா இந்த ராஜ ராஜேஸ்வரி வந்ததும் நம்ம அன்னபூர்ணியமாக சரியான பிட்டை போட்டு மல்லி கர்ப்பமாக இருக்கு, அதை செக் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு சதியான சதி திட்டத்தை போட்டு இவங்களை எல்லாருமே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உண்மையிலேயே வந்துட்டு நம்ம மனோகரன் சொன்ன மாதிரி இது ரேணுகாவே கிடையாது அப்படின்றது மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த ரேணுகா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் மெடிக்கல் இஷ்யூவாக அவளை வந்துட்டு செக் பண்ண உண்மையிலேயே அவள் எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு விசாரணை போகும்போதும் இல்லை வந்துட்டு அதை டவுட் படுற போதும் ஏதாச்சும் ஒரு கேப்பில் வந்துட்டு தப்பிச்சிடுறாங்க. உண்மையிலே வந்துட்டு இது ரேணுகாவே கிடையாது அப்படின்னு மனப்பூர்ணமாக சொல்லலாம். ஆனால் இந்த விஜயோட அடிமுட்டாள் தனத்துக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம மனோகரனும் ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க, ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணியை டவுட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்துட்டு எப்படியாச்சும் இவ ரேணுகெல்லாம் இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ரேணுகான்னு பேரை கேட்டதும் இந்த விஜய் வந்துட்டு மெய் மறந்து காதலிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க போலங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இந்த ரேணுகா வந்ததுல நம்ம மல்லி எவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு சாப்பிட்டாலே இல்லையா, சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ஊட்டுறது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன குறும்புத்தனத்துக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. ஆனால் ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே வெளியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு என்ன உங்கள் இந்த கடவுள் மேலே வந்துட்டு பாரத்தை போட்டேன், நான் உண்மையான காதல் எதிர்பார்த்தேன், விஜய் சார் கூட வாழணும்னு எதிர்பார்த்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுக்கணும்னு ஒரு பக்கம் நம்ம மல்லி கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பலன் கிடைச்சே ஆகுங்க. ஏன்னா இது நிஷா அனுப்பின ஆள் தான் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்லலாம். ஏன்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தபோது பிளட்டு செக் பண்ணோம். ஏன்னா வந்துட்டு ஒரு மிஷினில் வச்சுட்டு இவங்களுக்கு எந்த அளவுக்கு கரண்ட்டு ஷாக் கொடுத்தா கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கையெடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா கையெடுத்துட்டு ரத்தம் போச்சுன்னா கண்டிப்பாக நம்மள செக் பண்ண மாட்டாங்கன்னு. ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரலையா, நீங்கள் எதுக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்கன்னு நம்ம விஜய் கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு இப்போ ஊட்டி விட போகிறாங்க பாசத்தில். இதை பார்த்ததும் இன்னும் தாங்க நம்ம மல்லி வந்துட்டு தூரமாயிட்டு போயிட்டு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் நெருங்கி வருவாங்கன்னு பார்த்தீங்களா, நம்ம இவ்வளோ தூரமாக போவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம மல்லிக்கு வந்த வேதனை வேறு எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாதுங்க. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு இந்த ஒரு வீடியோலேயே பார்க்க போகிறோங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம மல்லி எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு சாப்பாடை கொடுத்தாங்க. இப்போ நம்ம விஜய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதுலேயே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மோதல் வந்துட்டு ஏற்பட்டுருச்சுங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு சந்தோஷமாக இந்த ரேணுகா போகணும் அப்படின்றவங்க மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு இன்னும் என்னென்ன பண்ண தயாராக இருக்கான்னு கொஞ்சம் கூட புரியல. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க.